கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்து பயன்படுத்தின வார்த்தையை இங்கு பதிவு செய்கிறார். இப்போது நடைபெறுகின்ற ஊழியம் ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கிறதா? இப்போது இருக்கிற ஊழியக்காரர்கள் ஆண்டவருக்கு பிரியமான ஊழியம் செய்கிறார்களா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சீடர்களுக்கு போதிக்கின்ற போது இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறார். யாரெல்லாம் எனக்கு ஊழியம் செய்கிறார்களோ அவர்கள் கூடவே நான் இருப்பேன். நான் எங்கே இருக்கிறேனோ என் ஊழியக்காரனும் அங்க இருப்பான். அவன் எங்க இருக்கிறானோ நான் அவங்க கூட இருப்பேன். இப்படி இந்த வார்த்தை ஏன் அவர் மையப்படுத்தி சொல்லுகிறார் என்றால், உண்மையான ஊழியம் நடைபெற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல், ஒருவர் எனக்கு ஊழியம் ஏதாவது ஒரு வகையில் செய்து விட்டால் அவரை கனம் பண்ணாமல் ஆண்டவர் விட மாட்டார். அது சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, ஆண்டவருக்கென்று ஒரு கலசம் தண்ணி கொடுத்தால் போதும், ஆலய பெருக்குகின்ற ஊழியமோ எதுவா இருந்தாலும் சரி, அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டீர்கள். அதுதான் அந்த வசனம் முடிகிறது. பிதாவானவர் கனம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்போது இருக்கின்ற ஊழியம், இப்போது இருக்கின்ற ஊழியக்காரர்கள், அந்த ஊழியத்திலே ஆண்டவர் இருக்கிறாரா, அந்த ஊழியக்காரரோடு ஆண்டவர் இருக்கிறாரா என்பதை நாம் கவனிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதுதான் இந்த வசனத்திலே நாம் தெரிந்து கொள்ளுகின்ற முக்கியமான சிந்தனை. ஆண்டவர் இல்லாமல் அந்த ஊழியம் நடைபெறுகிறது என்றால் அது வியாபார ஸ்தலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இல்லாமல் ஒரு திருச்சபை, ஒரு ஊழியம் நடைபெறுகிறது என்றால் அது கிறிஸ்துவ போர்வை.
மாய்மாலம், வேஷம், இப்படியெல்லாம் குறிப்பிட முடியும். ஆனால் ஆண்டவர் எந்த ஊழியத்திலும் இருக்கிறாரா? எந்த ஊழியக்காரனோடு இருக்கிறாரா? சிந்தித்து பார்ப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.